நம்ம பொழப்பு கடைசி வந்த காய்கறியும் மீனையும் வெட்டி வெட்டியே செத்து போயிடுவோம் போல இருக்கு. வந்தவளாவது வேலை பார்த்து எடுத்து தருவான்னு பார்த்தா ஒரே கடத்தி போட்டிருக்கு. என்னத்தை சொல்ல. எக்கா எக்கா.
பாவம்க்கா, நெட்டவள்ளிக்கு மாமியார் எந்த நேரமும் வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. நானும் வர நேரம்லாம் மீனை கழுவுவாங்க, காய்கறியை வெட்டுவாங்க, மருமகளுக்கு சூப்பு போடேன்னு சொல்லுவாங்க. பாவமே பாவம். இவளை எப்போ பார்த்தாலும் அங்கே கிடச்சி தான் போட்டிருக்கோம். நல்ல காலத்திலே கிடச்சி தான் போட்டிருக்கோம். பின்ன இப்போ கேட்கவே வேணும். ஆமாம் சந்திரா, பாவம். நானும் வர நேரம்லாம் அவங்க தான் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம என்னத்தை போட்டு சொல்ல முடியும் சொல்லு? இந்த வளர்ந்த மாட்டுக்குள்ள அறிவு வேணும். இப்போ அவள்கிட்ட போய் சொன்னோன்னு ஐயா, எல்லாம் நான் தான் பார்க்கேன், என் மாமியா படுத்தே கிடக்கான்னு சொல்லுவா. நமக்கு என்னத்துக்கு இது?
ஆ வாங்கம்மா வாங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அவங்களெல்லாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சே. வாங்க உட்காருங்க. ஆ வாரங்க்கா வாரம். நெட்டவள்ளி இல்லையோ? அவ இருக்கம்மா, உள்ள படுத்திருப்பான்னு நினைக்கேன், போய் பாருங்க.
எக்கா தூங்கிட்டாக்கா இருக்கா? அப்போ நாங்கள் வேணா போயிட்டு அப்புறமா வாரோம்.
ஐயா அவ தூங்கலாம் மாட்டாம்மா, தூங்கின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போவா. பார்த்தா செல்லை வச்சு நோண்டிக்கிட்டு இருப்பா, இல்லை காதில் எதையா மாட்டி பாட்டு கேட்டுட்டு இருப்பா. ஏன்னா நீங்கள் என்ன உள்ள போய் பாருங்க, இதான் நடக்கும். நான் வெளியே வந்தால் நான் வேலை செய்ய சொல்லிடுவேன்னு நினச்சிக்கிட்டா போல. நம்ம என்ன அவ்வளோ தூரம் நெஞ்சில் ஈரலாமே இருக்கும். குழந்தை உண்டா நல்ல காலத்துலேயே நான் வேலை செய்ய சொல்ல மாட்டேன். இல்லை குழந்தை வர உண்டா இருக்கா செய்ய சொல்லுவோம். உள்ள போய் பாருங்க போங்க. கரெக்டாக உங்கள் மருமகளை புரிஞ்சு வச்சிருக்கீங்கக்கா நீங்கள். நான்லாம் ஒரு ஆளை பார்க்கும்போதே அவங்க எப்படி என்ன ஏதுன்னு ஒரு நாள்லேயே நான் கண்டுபிடிச்சி கொடு கண்டுபிடிச்சிருவேன். இவ கூட பின்ன ஒரு வருஷமாக காலம் கட்டுங்கனே, பின்ன இவளை பற்றி தெரியாமல் நான் இருக்கேன், யார் எப்படின்னு எல்லாம் தெரியுமா. நானும் சின்ன பிள்ளையிலே கஷ்டப்பட்டு வளர்ந்தவ தான். சரி நீங்கள் உள்ள போய் பாருங்கம்மா போங்க. ஆமாம் லட்சுமியை காணும், நீங்கள் மூணு தான் வந்திருக்கீங்க.
லட்சுமி அக்கா அவங்க அக்கா ஊரில் கோயிலுக்கு கொடைன்னு போயிருக்காங்க. நீ ரெண்டு நாளில் வந்துடுவாங்க. போய் மூணு நாள் ஆச்சுக்கா, நீ ரெண்டு நாளாக வந்துடுவேன்னு சொன்னாங்க.
ஓ சரி சரி சரி, அதான் காணுமா. சரி.
உலக அழகி நான்டா. ம் நல்லா இருக்கே முந்திரி பருப்பு. ஏ உலக அழகி நான்டா, பூம் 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 மாட்டுக்காரா. இன்னும் அம்மா வீட்டுக்கு போயாச்சுன்னா அங்கே இருக்க கொல்லாம்பருப்பு இப்போ ஆயிரச்சம்பளம் எல்லாம் அட்டையை போட்டு வந்துடணும்.
பார்த்தீங்களாக்கா, சொன்னேன் பார்த்தீங்களா? பாவம் உங்க மாமியார் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு. இவ ஒரு பாட்டா படிச்சுக்கிட்டு பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் தின்னுக்கிட்டு இருக்கா. என்னத்த சொல்ல? நான்லாம் இவளுக்கு மாமியாரா இருந்திருந்தேன்னு வையன், இவளுக்கு இடுப்பு எலும்பு உடச்சி போட்டிருப்பேன் இப்படி படுத்து படுத்து கிடக்கேன்னு. இவளுக்கு மாமியார் சரியில்லை, அதான் இவ ரொம்ப தலைக்கு மேலே நிக்கா.
ஆமாம் என்ன இருந்தாலும் பாவம்ல ஒரு மாமியார் ஒரு காய்கறி வெட்டி கொடுக்கறதுல என்ன குறைஞ்சி போவா? இருந்துக்கிட்டே தானம்மா செய்ய போகிறோம். காய்கறி மூட்டையை ஒன்றும் நம்ம தோலில் சுமந்து போட்டு ஒன்றும் வெட்ட போகிறது இல்லையே. இது கூட செஞ்சு கொடுக்க முடியலையா? இப்படி படுத்து கிடக்கா. சே.
ஏக்கா இவளை சொல்லி தப்பு இல்லக்கா. இவளுக்கு மாப்பிள்ளை அந்த லட்சத்தில் இவ்வளோ இடம் கொடுத்து வச்சிருக்கான், அதானே இவ இந்த ஆட்டம் ஆடுதா. சரி சந்திரா, நமக்கு என்னத்துக்கு அதெல்லாம், நம்ம வந்த வேலையை பார்ப்போம் வா. அப்புறம் முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் நம்ம தரமாட்டா.
ஆமாக்கா, அதுவும் சரிதான். நமக்கு என்னத்துக்கு இந்த பொல்லாப்பு? நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
என்ன மனமுள்ள பொண்ணு இன்னும் மறந்த இல்ல கேட்டாங்கோ, அந்த மன்னார் குட்டியில் கேட்டாங்கோ.
அந்த மன்னார் குடியில் கேட்டாங்க, அந்த மாயவரத்தில் கேட்டாங்க.
எக்கா எல்லாரும் வாங்கக்கா, அப்பதே வந்துட்டீங்களோ?
ஆமா, உன் மாமியார் காய்கறி விட்டுட்டு இருந்தில்ல, அப்பமே நாங்கள் வந்துட்டோம். கேட்டுட்டு வந்து நின்னோம். நீ ஒரு பாட்டா படிக்க, சரி அளவு போல பாட்டு படிக்கேன்னு கேட்டு நின்னோம். இது என்னது முந்திரி பருப்பா? ரெண்டு எடு பார்ப்போம்.
ஆமாக்கா, எந்த நேரமும் காய்கறி சூப்பு, காய்கறி துவரம், காய்கறி காய்கறின்னு மட்டும் காய்கறியே நறுக்கிட்டு கிடக்குக்கா. ஒரு மீனை வாங்கி வச்சோம், ஒரு சிக்கனை வாங்கி வச்சோம், ஒரு மட்டனை வாங்கி சூப்பு போட்டு தந்தோம், ஒரு கோழியை ரோஸ்ட் பண்ணி தந்தோம். அப்படிலாம் இருக்கு இருக்க இல்லைக்கா, சும்மா காய்கறியே வச்சு மனுஷனை கொள்ளுதுக்கா.
அதானே காய்கறியை போட்டு ஏன் வைக்கி? கொஞ்சம் மீனோ கருவாடோ கோழியோ கொக்கோ வாங்கி வச்சு தரலாம்ல. குழந்தை உண்டா இருக்க. ஏ காய்கறி என்ன எல்லாரும் வேக வச்சு கொடுக்க, நானும் வச்சு கொடுக்க, என்ன காய்கறியை போட்டு கட் பண்ணிட்டு கிடக்கு. முந்திரி பருப்பு நல்லா ருசியா இருக்கு. வெளிநாட்டில் உள்ளது வெளிநாட்டில் உள்ளது தான். பத்தி நெட்டவள்ளி, இது உங்க அண்ணன் வாங்கிட்டு வந்தது தானே? கொஞ்சம் கொண்டா சட்னி அந்த இது குருமாக்கெல்லாம் யூஸ் பண்ணால் நல்லா ருசியாக இருக்கும்னு யூடியூப்ல போட்டிருந்து.
அதுக்கு என்னக்கா, இதில் வேண்டாம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் பேக்கெட் பேக்கெட்டாக நான் வச்சுருக்கேன், அது தாரேன். நானே உங்கள் வீட்டுக்காரங்கள கொடுத்தேன் விடணும்னு தான் நினச்சேன். சரி அப்புறம் ஃபோன் பண்ணி யாரையா வர சொல்லி கொடுக்கலான்னு தான் வச்சுருக்கேன். போவையில் தாரங்க. இருங்கக்கா, நின்றுட்டே பேசிகிட்டு இருக்கீங்களா, இருங்க.
அந்த முந்திரி பருப்பு கிண்ணத்துக்கு நடுசுல வீ பார்ப்போம்.
ஆ அப்புறம் சந்திரா, நாட்டு நடப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆமாம், நாட்டு நடப்பு என்ன நாட்டு நடப்பு? வீட்டு நடப்பே நமக்கு சமாளிக்க முடியல. இதெல்லாம் நாட்டு நடப்பு நம்ம என்னத்தை சொல்ல?
ஆமாம், லட்சுமி அக்கா வரலையா?
ஏ உனக்கு தெரியாதா? லட்சுமி அக்கா லட்சுமி அக்கான்னு துடிப்ப, உன்ட சொல்லலையா லட்சுமி அக்கா?
என்னது லட்சுமி அக்கா? சொல்லி தொலை, சொல்லி சொன்னாதானே என்ன நடந்ததுன்னு தெரியும்.
லட்சுமி அக்கா அவங்க அக்கா ஊருக்கு போய் மூணு நாள் ஆச்சு. ஏன் உனக்கு தெரியாதோ? லட்சுமி அக்கா லட்சுமி அக்கா தானே எந்த நேரம் கிடப்பே உன்ட்ட சொல்லலையோ?
அப்படியா, அவங்க ஊருக்கா போயிருக்காங்க. ஒரு ஒரு குண்டு பொம்பளை வந்தால. ஆ சரி சரி, அவங்க ஊர் கோயிலுக்கு போயிருப்பாங்களா இருக்கும். அப்படியா? ஏன்டா ஆனாலும் இந்த அக்கா சொல்லல பத்தியா? சரி போயிட்டு வரட்டு, வச்சிருக்கேன் உங்களுக்கு.
என்னது வச்சிருக்க? முந்திரி பருப்பா? எனக்கு கொஞ்சம் கொண்டா ஒரு பாக்கெட் கூட தா. என்ன வெளிநாட்டில் நல்ல ருசியாக இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
இவளுக்கு நம்ம வீட்டில் உள்ள முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு எல்லாம் மொட்டை அடிக்காமல் போக மாட்டாளுக்கு போல இருக்க.
நெட்டவள்ளி, உங்க அண்ணன் தானே எப்போ வந்தான் வெளிநாட்டுல இருந்து? நீ போய் கூப்பிட பண்ணியோ? உன் மாமியார் இருந்து புலம்பிட்டு கிடந்தே, நாங்கள் வெளியே தான் நின்று கேட்டு நின்னோம்.
அதானே பார்த்தேன், ஒட்டு கேட்கறதுல நீங்கள் தான் ரொம்ப கில்ல கில்லாடியாச்சே, ஒட்டு கேட்டிருப்பீங்க, அதனால தெரிஞ்சிருக்கும் என் மாமியா புலம்புது. ஆமாம், நான் போனேன். எங்க நான் கூப்பிட போண்டாமா, நல்லா இருக்க. அவன் பாவம் இத்தனை வருஷம் கழிஞ்சு வாரான், இனி அவனுக்கு சீக்கிரம் பொண்ணும் பார்த்து கல்யாணத்தை முடிக்கணும். எனக்கு அதான் ரொம்ப கவலையாக இருக்குது.
நெட்டவள்ளி, பொண்ணுன்னு சொன்னோன்னு தான் எனக்கு ஞாபகம் வருது. நம்ம பக்கத்து ஊரில் நல்ல ஒரு பொண்ணு இருக்கான். நல்ல சின்ன பிள்ளை தான், வயசு இருபத்தி மூணு வயசு தான் ஆகும். மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்களாம். உங்களுக்கு சொந்தக்காரன் தான் நினைக்கேன். நேற்று இவங்க அப்பா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம நான் என்ன விவரம்லாம் கேட்டு வைக்கேன். ஒரு நாள் பொண்ணு பார்க்க போவோமா?
ஆ சரிக்கா, போய் பார்ப்போங்க்கா. போய் பார்க்கணும். நல்ல பொண்ணாக இருந்தால் அவனுக்கு மனசு பிடிச்சாச்சுன்னா சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிடலாம் பார்த்தீங்களா. கல்யாணத்தை முடிச்சுட்டு இப்போ கூட்டிட்டு போகிறதா இருந்தால் கூட்டிட்டு போட்டு, இல்லை எங்கே வச்சுட்டு போனாலும் வச்சுட்டு போட்டு. எனக்கு அதான் ரொம்ப ஒரு கவலையாக இருக்குது. என் வீட்டுக்காரன்ட்ட பொண்ணை பாருன்னு சொன்னால் அவன் நான் என்ன புரோக்கரான்னு கேட்காங்க. அந்த லட்சணத்தில் இருக்குது நமக்கு கிட்டினது. அதனால எதாக இருந்தால் பார்த்து சொல்லுங்கக்கா.
நம்மளும் ஏதாவது சொல்லுவோம் பொண்ணு இருக்குன்னு சும்மானாலும். அப்போந்தான் நம்ம மேக்கப் செட்டு வர பூ மாதிரி கேட்டா சொன்னாதான் மேக்கப் செட்டு தருவா, இல்லாட்டன்னா இல்லைன்னு சொல்லிடுவா. நெட்டவள்ளி, எனக்கு தூரத்து சொந்தத்தில் ஒரு பொண்ணு இருக்கு பார்த்துக்கோ. பொண்ணு கிளி மாதிரி இருக்கும், அழகுன்னு அழகு அப்படி இருக்கும் பார்த்துக்கோ. உன் அண்ணனுக்கு கரெக்டாக இருக்கும் ஜோடி. அந்த பொண்ணை வேணா நான் கேட்டு வ பார்க்கட்டா, தருவாங்க பார்த்துக்கோ. நல்ல பிள்ளை.
ஆ சரிக்கா. ஏக்கா அதானாக்கா சொல்லிக்கிட்டே இருக்கேன் அன்னைக்கு. இப்போ நல்ல பொண்ணாக இருந்தால் சொல்லுங்க சொல்லுங்கன்னு. சரிக்கா, அப்போ நீங்கள் கேட்டு ரெண்டு பேரும் விசாரிச்செடுத்து வைங்க. நம்ம நாளைக்கு வேணா போய் பொண்ணை போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
நம்மளும் சும்மா பொண்ணு இருக்குன்னு சொல்லுவோம், அப்போதான் ரெண்டு பாக்கெட்டு பேச்சம்லாம் கேட்டால் தருவா. நெட்டவள்ளி, அங்கே நம்ம அடுத்த தெருவில் ஒரு பொண்ணு இருக்கு பார்த்துக்கோ. உனக்கும் தெரியும், கொஞ்சம் பாவப்பட்ட பொண்ணு தான், பிள்ளை நல்லா இருக்கும், குடும்பம் நல்ல குடும்பம் பார்த்துக்கோ. அதை வேணா நான் கேட்டு பார்த்துக்கிட்டா?
அடுத்த தெரியலையாக்கா? அது யாருக்கா? எனக்கு தெரியாம எனக்கு தெரியாம இருக்காத. நம்ம அடுத்த தெருவுனா யாருக்கா சொல்லுங்க, விவரம் சொல்லுங்க பாப்போம்.
ஐயோ விவரம் கேட்கல, நம்ம இப்போ எப்படி சொல்ல, இருந்தால் தானே சொல்ல முடியும். ஐயோ என்னத்த சொல்ல, இந்த நம்ம இந்த பக்கத்து தெருவில் ஏதாவது ஒரு பொம்பளை குண்டா இருப்பாளே, இந்த நீ உனக்கும் தெரியுமாம்மா, நீ பேசையில எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன்னு கேட்ப இல்லை ஒரு அக்கா. ஐயோ அந்த பேர் மறந்து போச்சே. ச்சே, அந்த பொம்பளை பேரை கேட்டு வந்து நான் ஃபோன் அடிச்சு சொல்லுங்கேன்னா மறந்து போச்சு பார்த்துக்கோ.
ஏ வயலட் மண்டை, நீ பேசுறத பார்த்தா உண்மை மாதிரி ஒன்றும் தெரியல, ஏதோ பொய் சொல்லுவேன்னு நினைக்கேன். பேரிச்சம்பழமோ முந்திரி பருப்போ கூட ஒரு பாக்கெட்னாலும் நான் தாரேன். அதுக்குன்னு இப்படி பொய் சொன்னேன்னு வச்சுக்கியேன், அந்த வயலட் மண்டையை பச்சை கலர் மண்டையா மாத்திரம் பார்த்துக்கோ. ஒழுங்கா இருந்துக்கோ. பொய் சொல்லியே நாளைக்கு தெரியட்டு, அப்புறம் இருக்குடி உனக்கு.
ஐயோ பொய்ன்னு கண்டுபிடிச்சிட்டல, சரி சமாளிப்போம். ஆமா பொய் பொய் சொல்லிட்டு திரியும், எனக்கு ஒரு வேலை இல்லை பத்தியா பொய் சொல்லதுக்கு. பாதாம் பருப்போ முந்திரி பருப்போ எது வேணாலும் நான் கேட்டு வாங்கிட்டு போறேன், நீ தரலன்னு உன் மாமியார்ட்ட கேட்டு வாங்கிட்டு போறேன், அதுக்கு ஏன்னா பொய் சொல்லணும்? வந்துட்டா உங்க அண்ணு பொண்ணை பாரு இல்லை என்னவும் பாரு, எனக்கு என்ன?
ஏக்கா உண்மைதானக்கா? அப்ப நாளைக்கு விவரம் கேட்டு சொல்லுங்கக்கா, வ- இதுல எல்லாம் விளையாடாதீங்கக்கா.
ஆமாம், ஆஸ்பத்திரிக்கு அப்புறம் போனியா? நீ மூணாம் மாதம் வந்தாச்சே, ஸ்கேன் ஒன்றும் எடுக்க போலியா?
ஆமாக்கா, இன்னும் ரெண்டு நாள்ல ஆஸ்பத்திரி போகணும். ஓ, மூணு மாசம் ஆயிட்டு, நாள் போனதும் தெரியல.
சொல்லுங்கன்னு தப்பா நினைக்காத நெட்டவள்ளி. இப்படி முந்திரி பருப்பு படுத்து கிடந்து இப்படிலாம் தின்னுட்டு இருக்காத, இதெல்லாம் கொழுப்பு அடையின்னு சொல்லுவாங்க. சாப்பிடனாலும் ஆசைக்கு ரெண்டு இது எந்திரிச்சு இருந்து பருப்பை சாப்பிடணும். இப்படி படுத்து கிடந்தா தும்பா. இப்படி ஓம ஓம்பாட்டு கண்டமேனிக்கு படுத்திருக்கியே, ஒரு சாயிட ஓடி ஒரு சாச்சு தான் படுக்கணும். என்ன
ஆமாக்கா, எங்க மாமியாரும் சொல்லும் அம்மாவும் சொல்லிட்டு தான் இருக்கு. நமக்கு அப்படியே படுத்து எப்பவும் பழகிட்டலக்கா. ஹா அந்த ஹாயா படுத்து பழகிட்டா அப்படிதான் வருது.
நீ இவ்வளோ நாள் விளையாட்டு பிள்ளையா இருந்த, இப்போ உனக்கு வயிற்றுல ஒரு பிள்ளை இருக்கு. அப்போ நீ கொஞ்சம் சூதானமாதானமா இருந்துக்கிடணும். ஆ சரியா? ஒழுங்கா ஒரு சாச்சு படுத்துக்கோ. கொழுப்பு ஐட்டம்லாம் திங்காத. கொஞ்சம் குனிஞ்சு நிமிஞ்சு வேலை பாரு, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நாங்கள்லாம் அந்த காலத்தில் குளத்துல போய் தண்ணி எடுப்போம், ஆற்றுல போய் துணி துவைப்போம், வீட்டில் எல்லாத்துக்கும் சாப்பாடாக வச்சுட்டு தான் போய் குழந்தை பெற்றுட்டு வருவோம். நீங்கள் என்னடானா குழந்தை உண்டாயிருக்க நியூஸ் கேட்டாலே ஒரே கடை தான்.
சரி சரி, எல்லாம் உடனே மாத்தணும்னு நினைச்சா முடியுமா? பைய பைய மாத்திக்கிடுவேன்.
சரி, அந்த அந்த இது அந்த பாதாம் பருப்பும் அந்த முந்திரி பருப்பும் ஒரு மேக்கப் செட்டும் பூ மாதிரி கேட்டா இருந்தா எடுத்துட்டு வாயேன்.
நீ பல்லு இழிக்கலே நான் நினைச்சேன் இதை தான் கேட்பேன்னு. நீ பல்லு இழிக்காட்டாலும் எல்லாத்துக்கும் எடுத்து ஒரு பேக் பண்ணி தான் வச்சிருக்கேன், தாரேன்.
அப்போ எங்களுக்கெல்லாம் இல்லையா நெட்டவள்ளி? எனக்கு ஒரு பேர்ச்சம்பளமும் வேணும் பார்த்துக்கோ.
எனக்கு ஒரு ஸ்ப்ரே இருந்தா எடுத்துட்டு வாயேன். நான் கேட்கல, என் மகன் கேட்டான், சொல்லி விட்டான். எம்மா நெட்டவள்ளி நெட்டவள்ளி அத்திட்ட சொல்லி ஸ்ப்ரே இருந்தா கொண்டு வாங்கம்மான்னு சொல்லி விட்டான் பார்த்துக்கோ. எனக்கு ஒரு ஸ்ப்ரே எடுத்துட்டு வரியா?
ஸ்ப்ரே எல்லாம் நான் எடுத்துட்டு வரலக்கா. ஸ்ப்ரே எல்லாம் அங்கே அண்ணன் வீட்டில் தான் இருக்கு. இனி போனால் எடுத்துட்டு வரேன் என்னக்கா, கொண்டு தாரேன். இப்போ இந்த முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு அது இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் தேனா தாரேன், கொண்டுட்டு போங்க. இந்த கி- இந்த கூடையோடி எங்கள் அண்ணன் எனக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதில் எல்லாம் இருக்கான். இந்த தங்கத்தில் தங்கத்தில் மிக்ஸ் ஆன சாக்லேட்லாம் இருக்காங்கக்கா. சாப்பிட்டு நல்லா கலர் கொடுக்குன்னு சொன்னான். இதில் மேக்கப் செட்டும் இருக்கு, உன்னை தாரேன், பூ மாதிரி கொண்டு கொடுங்கோ.
ஆ ஆ சரி சரி
இது மட்டும் தான் உங்கள் அண்ணன் வாங்கிட்டு வந்தோ? வேற இந்த துணிமணி அப்புறம் இந்த சோப்பு அதெல்லாம் வாங்கிட்டு வரலையா? சோப்புலாம் நல்லா மணமாக இருக்குன்னு சொல்லுவாங்களே.
ஏக்கா எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். ஒரு பை நிறைய எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கான். எல்லாம் இருக்கு. எனக்கு பார்க்க நேரம் இல்லை. நான் அதை தூக்கிட்டு வர முடியாதானே. நான் நான் ராத்திரி ஆயிட்டு அதான் அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். இனி போய் தான் எடுத்துட்டு வரணும். அப்போ சோப்பு வேணா ஆளுக்கு ஒன்று தாரேன். இப்போ சோப்பு தானே நீ கேட்க வர, தாரேன்.
சரி, வந்த வேலை முடிஞ்சு பைய கிளம்ப வேண்டியதான். சரி, அப்ப நாங்க போயிட்டு வரட்டுமா நெட்டவள்ளி?
இருங்களாங்க்கா, போகலாமே.
இல்ல போறேன், மாப்பிள்ளையில சாப்பாடுலாம் சுடுக்கணும்ல, போயிட்டு வரேன்.
சரி, அப்போ அந்த பொண்ணெல்லாம் இருந்தால் சொல்லுங்க, மறந்துடாதீங்க. பாதாம் பருப்பு முந்திரி பருப்பும் தின்னுட்டு போய் படுத்து உறங்கிடாதீங்க. நாளை இந்த பொண்ணு இருந்தால் விசாரிச்சு எடுத்து வைங்க, போய் பார்க்க போகலாம்.
பொண்ணா